இதயத்துல்லா சார் அதுக்கான பதிலை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன் சார். ஏன்னா மூன்றாவது முறை ஹேட்ரிக்கா அவங்க இழக்க போறாங்கன்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை அவர் சொல்றாரு.
இல்ல, அது பிரதமரே வருத்தப்படுறாரு, எதிர்கட்சி வேணும் ஜனநாயகத்துக்குன்னு சொல்றாரு.
நான் அது பதில் வாங்கிட்டு வந்துடுறேன் சார். அதாவது ரெண்டு விஷயம், இந்த தேர்தல் பரப்புரையொட்டி பல குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் காங்கிரஸோட அறிக்கை நாங்கள் பேசி தான் ஆகணும், நாங்கள் சில விஷயங்களை சொல்லி தான் ஆகணும், ரீஜனுக்கு ரீஜன் ஏற்ற மாதிரி பேசி தான் ஆகணும், அதெல்லாம் தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். எங்களுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா 400 தாண்டுவது உறுதி, மூணாவது முறையாக காங்கிரஸ் எதிர்கட்சி அந்தஸ்தை ஹேட்ரிக் அடிக்க போகிறாங்க, இழக்க போகிறாங்கன்ற வலிமையான குற்றச்சாட்டு வைக்கிறார் அவர். பட் இந்த தரப்புல நம்ம பார்த்தோம்னா இந்தியா கூட்டணி சொல்லக்கூடிய விஷயம் 150லேருந்து 200 நிற்க போகுது BJP. இந்த 7ஆம் கட்ட தேர்தல் முடியட்டும், நிச்சயமா பாருங்கன்ற விஷயத்தையும் சொல்றாங்க. நம்ம இதை ஒட்டுமொத்தமா எப்படி இதயத்துல்லா சார் புரிஞ்சுக்கணும்?
ஹார்ட் ட்ரிக்கா ஹார்டு ட்ரிக்கா, இந்த ட்ரிக்கு வந்து செல்லுபடி ஆகுமா, இதைத்தான் பார்க்கணும்.
ம் ஆ ஆ
இவங்க ட்ரிக்கு பூரா எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு சொன்னால்,
ஆ
இவ்வளோ நேரம் ரொம்ப வளர்ச்சிருச்சு பேசுகிறார். நீங்கள் மக்கள் மத்தியில் என்ன போய் சேர்ந்துச்சு? பாஜக ஆதரவாளர்கள் மத்தியிலேயே இவர் ஏன் தேவையில்லாமல் முஸ்லீம்களை பற்றி பேசுகிறாரு? நம்பர் 1, பாஜக ஆதரவாளர்களை எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவர்கள் எப்படி நம்ம மங்கள் சூத்ராவை அவங்களுக்கு எப்படி போகும்? மங்கள் சூத்ரா எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு தாலி விஷயத்தை, இந்து மக்களுடைய தாலி விஷயத்தை இவ்வளவு கேவலமாக எடுத்துப்பட்டார்.
ரைட்டு. ஆ
நம்பர் 1. ரெண்டாவது, இந்து மதம் தடை செய்யப்படும் காங்கிரஸ் வந்தா, அது எப்படி? காங்கிரஸில் யார் நினைச்சாலும் முடியாது. 2000 3000 வருஷமா அதைத்தான் நான் சொல்லிட்டு வரேன், ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன்.
ராமர் கோவிலே புல்டோசர் வச்சு இடிப்பாங்கன்னு சொன்னாரு. ஆ
நல்ல வேளை நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க, பரவாயில்ல, சந்தோஷம்.
இல்லை இல்லை, நான் அது பதில் வாங்கி ஆகணும்ல.
பரத்துக்கு நன்றி, பரத்துக்கு நன்றி.
ஆ
அது அடுத்த ஒன்று ஒன்றா வரும்போது தானாக வந்துடும்.
ரைட்டு.
இந்து மதம், அப்புறம் இந்து மக்கள் ரெண்டாம் தர குடிமக்கள்.
ம்
அப்போ இந்து மக்களை ரெண்டாம் தர குடிமக்களாக காங்கிரஸ் ஆக்குமா யோசிச்சு பண்ணுவாங்க. காங்கிரஸில் யாரே கடவுளே வந்தாலும் ஆக்க முடியுமா? முடியாது. ரெண்டாம் தர குடிமக்கள். அப்போ ஏன் இந்து மக்களை இவ்வளவு கேவலமாக பேசுறாரு? பெண்களுக்கு இலவசம் கொடுக்குறாங்க, சலுகையை, உரிமை தொகையை போய் சலுகைன்னு சொல்லி சரிபாதி உள்ள பெண்களுக்கு எதிராக பேசுகிறாரு. ஏற்கனவே மங்கள் சூத்ரா மட்டுமல்ல, ரைட்டு, 2 மாடு இருந்தால் ஒன்றா கொடுத்துருது, 2 கை இருந்தால் வெட்டி ஒன்றா கொடுத்துருவோம், இப்படியெல்லாம் இவர் மிக அருவருப்பாக பேசினார். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, உங்களுக்கு தன்னுடைய ஆதரவு கட்சி இந்த 10 வருஷமாக ஆதரவு அளித்தவங்கள 2 பேர் முக்கியமான ஆளுல பிஜு பட்நாயக் ஒருத்தர். அவரை இந்த அளவுக்கு கேவலமாக பேசுவார். ஏன்னா ஏற்கனவே மெஹபூபா முஃப்தி ஆதரவளித்த மெஹபூபா முஃப்திக்கு எதிராக இருந்தார், அகாலிதளத்துக்கு எதிராக இருந்தார், சிவசேனாவுக்கு எதிராக இருந்தார், லோக்தளத்துக்கு எதிராக இருந்தார். தன்னைக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் எல்லாரையும் அழிச்சாரு, அதிமுக உள்பட.
சார், இந்த ஒரே கேள்வி நான் முடிச்சிடுறேன். கூட இருந்தவரை எதிர்த்து பேசுறாரு, படு பயங்கரமா பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னா நம்ம கேரளால என்ன பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம், டெல்லியில என்ன பிரச்சாரம் பண்றோம் இந்த தேர்தலில்?
இது நான் சொல்றது
ம்
கூட்டணி கட்சிகளில் ஏற்கனவே பேசப்பட்டது.
ரைட்டு
கேரளாவில் 2 கட்சி தான் பெரிய கட்சி.
ரைட்டு. அங்கேயும் ரெண்டு தான் பெரிய கட்சி சார், பிஜு ஜனதா தள், BJP.
2 கட்சி கேளுங்க, 2 கட்சி பெரிய கட்சி, 2 கட்சியில் ஒரு கட்சி நிற்கலைன்னா என்ன நடக்கும்?
ரைட்டு.
மூணாவது ஒண்ணுக்குமே இல்லாத கட்சி ரெண்டாவது கட்சியாக வரும்.
ரைட்டு
இது எப்படி ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி விட்டு கொடுக்கும்?
ரைட்டு.
நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி. நான் என்ன சொல்ல வர்றேன், இப்படி கடைசியாக மாநிலங்களை விரோதமாக பேச ஆரம்பிச்சார்.
ம்
மாநிலங்களை கேவலமாக பேசுறாரு. எது எதை கேவலமாக பேசக்கூடாதோ மாநிலங்கள், மொழி, அதே மாதிரி இதை பேசுறாரு. எதை பேசுறாரு? நம்ம இதுகளை பற்றி, அதாவது மாநில உரிமைகளை பற்றி. எஸ்சி எஸ்டி நாங்கள் தான் ஆதரவாக இருக்கோம், சமூக நீதி வேணுங்கிறோம், அவங்களுக்கு சாதிவாரி இடஒதுக்கீடு வேணுங்கிறோம். 10 வருஷமாக செய்யாதவர் நாங்கள் இடஒதுக்கீடை காப்பாற்றணும்னு ஒரு பொய் சொல்கிறாரு. அவர் காப்பாற்றிருந்தா என்ன செஞ்சிருக்கணும்?
சார், இது நீங்க சொல்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். பிரச்சாரத்துல நம்ம எல்லாம் சொல்ல விஷயங்கள் அனைத்தும் நீங்க போன ஷோல நம்ம இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இது மக்களிடம் சென்றடைந்ததா? நீங்க போய் அவங்க ஹார்ட்டை டச் பண்ணியாச்சான்றது தான் கேள்வி.
அது நான் தான் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளுங்க. 45 லட்சம் பேருக்கு முத்ரா தமிழ்நாட்டில் கொடுத்துருந்தா வீட்டுக்கு 2 பேர்னா 90 லட்சம் ஓட்டு 1 கோடி விழுந்திருக்கணும். பாஜகவுக்கு இதுவரை என்னைக்கா விழுந்திருக்காது மாதிரி. அதுதான் போய் மக்கள் சார். இப்போ நான் சொல்றது சேர்ந்துருக்கு. நீங்கள் சாதிவாரி இடஒதுக்கீடு எடுப்பேன்னு ராகுல் காந்தி சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு சாதியினர் இந்து மக்களுக்கு எதிராக இந்து மக்களுடைய 90% உடைய வேலை வாய்ப்பை ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் RSSக்கு வேண்டியவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்னு ராகுல் காந்தி சொன்னார். எங்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சொன்னார். அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கா இல்லையான்னு பார்த்தா சேர்ந்திருக்கு.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
நான் எதுக்கு சொல்ல வரேன், வேலை வாய்ப்பு 30 லட்சம் வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பை இவர் பூர்த்தி செய்யலாம்.
ரைட், சுருக்கமா. ம்
அதுல 25 லட்சம் பிசிகளுக்கும் ஓபிசிகளுக்கும் வேலை இல்லாம போச்சு. மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. வேலை இல்லாதவனுக்கு தான் தெரியும் யார் அந்த நிலைமை. புதுசா பொதுத்துறை நிறுவனங்கள் வந்துச்சுன்னு சொன்னா அது இந்துக்கள் மேல் முக்கியமான உண்மையான 90% இந்துக்களுக்கு போய் சேரும்.
ரைட்
அதை தடுத்திருக்காரு. இப்ப வேலை வாய்ப்பு உள்ளவன் பாதிக்கிறான், பெண்கள் பாதிப்படைகிறாங்க, எஸ்சி ஓபிசிக்கு வரவேண்டிய அந்த நிலை வரல. இப்படி எல்லாரும் பாதிக்கப்படுறவங்க நேரம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். indian மக்கள் பொதுவா 400 ரூபா டீசல் congress வித்துச்சு, இவங்க 300 ரூபா ஆக்கணும்னு சொன்னாங்க.
ரைட்.
ஆனா 1000 ரூபா ஆக்குனாங்க. அவங்க மனசுல வருமா வராதா?
இதுதானே போன தேர்தலில் நம்ம 3 4 மாநில தேர்தலில் பேசினோம், இதே கருத்து தான் சொன்னோம்.
பாருங்க, இல்லை இல்லை அது இல்லை இல்லை நான் சொல்றது நீங்க மாநில இது லோக்சபா தேர்தல், இது மத்திய அரசு தான் இதை செய்யணும், ஒன்றிய அரசு தான் செய்யணும்.
ரைட்டு ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
பெட்ரோல் விலையை இன்னைக்கு 100 ரூபாய் கொண்டு வந்தார். அவர் என்ன சொன்னார்? 57 ரூபா 60 ரூபாய் இருக்கும்போது நாங்கள் 40 ரூபாய் கொடுப்போம், பாதியாக கொடுப்போம்னு சொன்னார். அப்போ அந்த பெட்ரோல் விலையை வந்து அதிகமாக உயர்த்தினது யாரு? மாநில அரசு கிடையாது, மத்திய அரசு உயர்த்தினால தான் மாநில வரி கூடுது.
ரைட்
அப்போ இது பூரா எங்கே போய் தரும்?
ரைட், நன்றி.
ஆக பாராளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து எந்த அளவுக்கு வந்து மாநில விரோதம், மொழி விரோதம், தமிழர் விரோதம், இப்படி எல்லா வகையிலையும் விரோதங்களை ஒரிசால போய் ஒரிசா மக்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து என்னமோ அவர் இல்லாம போயிடுவாருங்கிற அளவுக்கு மோசமா பேசுறாரு.
ரைட், நன்றி.
இப்படி ஒரு பிரதமர் இன்னைக்கு எங்க தலைவர் மன்மோகன் சிங் முன்னாள் பிரதமர், நான் நீங்களாம் பேச வேணாம்.
நான் ஒரே ஒரு கேள்வி வச்சுட்டு வைத்தியலிங்கம் சார் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு. நான் ஒரு கேள்வி வச்சுட்டேன்.
பிரதமராக இருந்த ஒரு பிரதமர் சொல்றாரு, இந்தியாவில் இதுவரையும் ஒரு மோசமான பிரதமர், அதாவது அருவருப்பான பேசக்கூடிய பிரதமர் இதுவரை யார் இல்லை.
ரைட்,
சொல்றது யாரு?
நன்றி.
டாக்டர் மன்மோகன் சிங். அவர் பேச மாட்டாரு, பேசினா சரியா சொல்லுவாரு. இதுதான் இன்னைக்கு நிலைமை.
பேச மாட்டாரு, பேசினா சரியா சொல்லுவாரு.
பேசினா மிகச்சரியா சொல்லுவாரு. நான் மங்கி பாத்தான் பேச மாட்டாரு. அவர் பல பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தினவர். பேச மாட்டாருன்னு சொன்னவர் பத்திரிகையாளர் சந்திச்சாரு.
ரைட் சார். நான் ஒரு கேள்வி வச்சிருந்தேன்.
இப்ப
நம்ம இது டயலாகா இருக்கட்டுமே, மோனோலாக் வேணாம், டயலாகா இருந்துருவோம்.
கூட தேர்தல் இல்ல, ஒரே ஒரு செகண்ட், ஒரே ஒரு இப்ப கூட மீடியாக்களுக்கு நீங்க தான் இப்ப கேமரா வச்சிருக்கீங்க எனக்கு எதிராக.
நான் ஒரு கேள்வி வச்சிடுறேன், நான் கேள்வி வச்சுன்னு வர்றேன் சார். நான் அப்போலே நான் கேள்வி வைக்க முற்படுறேன். ஆ ஆ
modi என்ன செஞ்சார் தெரியுமா? எல்லா மீடியாக்களையும் கூப்பிட்டு அவர் கேமரா வச்சு அந்த கேமராவுக்கு உட்காந்து அவர் கொடுக்குறாரு பாருங்க எடுத்து, அதைத்தான் அது நியூஸ் எந்த tv வெளியிடணும்.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும்.
நான் ஒரு விஷயம் நான் கேள்வியை வச்சுட்டு போறேன். நம்ம ஒரு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு முதல்ல சொன்னோம்.
சொல்லுங்களேன்.
அதாவது modi வந்து என்னெல்லாம் சொல்றாரு, இங்க வந்தா இஸ்லாமிய ரிசர்வேஷன் திருவாரி எல்லாம். ஆனா இந்த பக்கம் சொல்லப்பட்ட வாதம் ரெண்டு முக்கியமான ரெண்டு வாதம் இருக்கு. modi வந்தா கான்ஸ்டியூஷனே இல்லாம போகும், கான்ஸ்டியூஷனை இஷ்டத்துக்கு மாத்துவாரு. ரெண்டாவது, அவர் வந்தா தேர்தலே நடக்காது. இது ரெண்டும் சென்றடைந்ததா புரிஞ்சுக்கிட்டாங்களா மக்கள் உங்களுடைய வாதத்தை?
ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. அவர் வந்ததுலேருந்து பல நேரங்களில் கான்ஸ்டியூஷனை மாற்றிருக்காரு. தேர்தல் கமிஷனையே தன்வயப்படுத்திட்டாரு. சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் இருந்த இதை தூக்கி எரிஞ்சிட்டு தானும் தன் சகாவும் இருந்து தேர்தல் கமிஷனை தேர்ந்தெடுத்திருக்காரு. தேர்தல் கமிஷனரை ஒரே நாள், இன்னைக்கு இருக்க தலைமை தேர்தல் கமிஷனை அவரை வந்து ஒரு நாள்ல ராஜினாமா செய்ய சொல்லி, மறுநாள் அப்ளிகேஷன் போட சொல்லி, மூணாவது நாள் அவரை செலக்ட் பண்ணிட்டாரு. அடுத்து ரெண்டு தேர்தல் கமிஷனை மூணாவது உறுப்பினராக ஆதிரஞ்சன் சௌத்ரி இல்லாம கூட பண்ணிட்டாரு. தேர்தல் கமிஷனை தன் வயப்படுத்தியிருக்காரு.
ரைட், இதை தான் நீங்க இந்த 7 கட்ட பரப்புரையில் எடுத்துட்டு போனீங்க.
அவர் 200 கூட்டங்கள்ல 300 400 மோசமான கருத்துக்களை சொன்னாரு.
ரைட்
ஒரு முறை கூட தேர்தல் கமிஷன் அவருக்கு நேரா அவருக்கு எதிராக கடிதம் அனுப்பல, சம்பந்தம் இல்லாம பாஜக கட்சிக்கு அனுப்புது.
ரைட், நன்றி. நான் புரிஞ்சுக்கிறேன். இதை பாஜக கிட்ட பதில் வாங்கிட்டு நான் நன்றி.
இவ்வளவு விஷயங்களும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு.
மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கேன்.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் ஆதாரமாக சொல்கிறேன்.
ஆ
பொதுவாக 300 இடங்கள்ல அவங்க ஏற்கனவே 290 300 இடங்கள் இருந்தாங்க.
ஆ
இன்னைக்கு மகாராஷ்டிராவுடைய நிலைமை அவங்க இழக்கிறாங்க, முழுமையாக பெற்றாங்க.
ரைட்டு.
ராஜஸ்தானில் முழுமையாக பெற்றாங்க, இழக்கிறாங்க. கர்நாடகாவில் பாதிக்கு மேலே அவங்க இழக்கிறாங்க. நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு பாதிக்கு மேலே அவங்க இழக்கிறாங்க, பாதிக்கு அவங்களுக்கு. இப்படி பெருமையாக இல்லை பாருங்க.
நம்ம அது நம்ம நாளைக்கு தெரிஞ்சிட போகுது எக்ஸிட் போகணும்.
அதே மாதிரி ஏன்னா அங்கே வந்து உங்களுக்கு அகிலேஷ் அவரே சொல்லியிருக்கார், நம்ம அகிலேஷ் கொஞ்சம்
3 கட்சி சேர்ந்தே நடக்கலங்க. ஆனா 3 கட்சி சேர்ந்தே
நான் முடிச்சிடுறேன்
கொஞ்சம் பொறுமை பொறுமை தம்பி,
நடக்கல 2019.
சார், முடிச்சிடுறேன்.
நாகரிகமா அநாகரிகம் இல்லாமல் நான் பேசும்போது கொஞ்சம் குறுக்கிறாது.
நீங்கள் முடிங்க. அவர் நேரம் முடிஞ்சிச்சா அவர் வருவார்.
நீங்கள் எவ்வளவோ பொய் சொன்னீங்க, modi யை விட அதிகமான பொய் சொன்னீங்க, நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அவ்வளோ.
நான் அடுத்த அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்கள் முடிச்சிருங்க, நீங்கள் முடிச்சிருங்க, உங்கள் நேரம்.
அதனால் நான் முடிக்க நான் ஆரம்பிக்கவே இல்லை. நான் இல்லை, இப்படி வந்தால் நான் முடிக்க வேண்டியிருக்கும்.
அதான் இல்லை ரெண்டாவது சுற்று
ஒன்றும் இல்லை. அதாவது பீகாரில் எவ்வளோ பெரிய பலமான ஒரு சூழல் ஏற்படுது, யூபியில் இருக்குது. நீங்கள் எல்லாத்துலேயும் ஒரு 120 சீட்டு அவங்களுக்கு ஏறத்தாழ போகுதுன்னு சொன்னால், இது ஏழு நான் சொல்கிறேன், அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்க போகிற இடம் எங்கே கிடைக்கும்?
இந்த ஏழையும் சேர்த்து நீங்க ஏழாவது முடிகிறது.
மிஞ்சி போனால் அவங்க ஏற்கனவே பிஜு பட்நாயக் மட்டும் இல்லை, அவருக்கு ஆதரவாக இருந்த, அதாவது இவர் இருக்கார் பாருங்க, நம்முடைய ஜெகன்மோகன் ரெட்டி, அவர் 10 வருஷம் ஆதரவாக இருந்தார். அங்கே என்ன பண்ணுறாரு, சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவு பண்ணி எதிர்த்து நிற்கிறாரு. இப்போ தென் மாநிலங்களில் உங்களுக்கு நன்றாக தெரியும், ஏற்கனவே பெற்று அந்த 20-30 சீட்டை கூட கர்நாடகம் தான் அதிகமாக கொடுத்துச்சு.
ரைட்.
அது இப்போ நீங்கள் ஓவராலாக பார்க்கும்போது இன்றைக்கி வந்திருக்க கருத்து கணிப்பு பாருங்க.
இன்னைக்கு கருத்து கணிப்புகள் எதுவுமே நாளை மாலை 6 மணிக்கு தான் கருத்து கணிப்பு, இந்த எக்ஸிட் போல் சார்.
நீங்கள் இல்லை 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 நான் சொல்ல இல்லை இல்லை அது வேற.
இன்னைக்கு வருது வந்து நம்ம
இல்லை இல்லை நான்
வாட்ஸ்அப்
தேர்தல் கொடுப்பவர்கள்
சொல்கிறது
வாட்ஸ்அப் வதந்தி,
மீது நடவடிக்கையே எடுப்பாங்க சார்.
நான் இப்போ சொன்ன கொஞ்சம் நான் இப்போ சொன்ன ஆதாரங்களை வச்சு 232
வாட்ஸ்அப் வதந்தி.
அதுல நீங்க சொல்ற உங்கள் வார்த்தைகளை வச்சு போவோம்.
இடங்கள் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் கட்சி என்ன சொல்லுது, அவங்க 200க்கு கீழே தான் வருவாங்கன்னு கருத்து கணிப்பு 232 சொல்லுது, எங்களுக்கு 286 சொல்லுது.
ரைட் ரைட்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேன், பெண்கள் விரோதமாக இருந்தார், முஸ்லீம் விரோதமாக இருந்தார், ஓபிசிக்கு எஸ்சிக்கு விரோதமாக இருந்தார், மொழிகளுக்கு விரோதமாக இருந்தார், அதே மாதிரி மாநிலங்களுக்கு இடையில சிண்டு முடிக்கிற வேலையை இவ்வளவையும் பார்த்தவர் கடைசி எங்கே போயிட்டார்னா மகாத்மா காந்திகிட்ட கை வைக்கிறார்.
சுருக்கமா நான் அவர்கிட்ட போகணும், வைத்தியலிங்கம் சார்ட்ட. ம் ரைட் ரைட். அது அவர் சொன்னாரு,
மகாத்மா காந்தி, எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொன்னது 1930ல டைம் பத்திரிக்கை அட்டப்படமா போட்டது மகாத்மா காந்தி.
புரிஞ்சிருச்சு. ரைட் ரைட், நான்
எதுக்கு சொல்ல
மகாத்மா காந்தி பத்தி
புரிஞ்சிருச்சு சார்.
இல்லை இல்லை
ரைட்.
தப்பா எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஆரம்பிக்கவே இல்லை.
இல்லை சார், இல்லை சார், நம்ம மூணாவது சுற்று நீங்க வந்துட்டீங்க.
நீங்க மூணு இல்லை இல்லை நான் ரெண்டாவது மூணாவது முறை, ஒரு நிமிஷம், ஸ்ரீதர் 3 முறை பேசியிருக்காரு, நான் ரெண்டாவது முறை முழுசா நான் முடிச்சுக்கிறேன், நல்லா முடிச்சுக்கிறேன்.
இன்னும் அவர் நடுவில் நான் உங்ககிட்ட கருத்து வாங்கினேன், நான் பார்த்துட்டு இருந்தேன். இல்லை, நான் வரேன், நான் வைத்தியலிங்கம் பேசிட்டு வரேன்.
இப்போ கடைசியா இந்த தியானத்து விஷயத்தை நான் போகலை.
சுருக்கமா சுருக்கமா சுருக்கமா.
உங்களுக்கு மேற்கு வங்காளத்திலையும் ஒரிசாவிலையும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்காதுங்கிற சூழ்நிலை வாங்கலாங்கிறதுக்காண்டி தான் இருக்காரு.
ரைட்டு
ஆனால் விவேகானந்தர் யாரு? indian நாட்டில் இந்துக்களுடைய ஆன்மாவும் அல்லது மூளையும் முஸ்லீம்களுடைய உயிரும் ஒன்றிணைந்தால் india வாழும்னு சொன்னவர். அது மட்டுமல்ல, அவர் முன்ன சொல்ல போனால் இங்கே நாம் இப்போ ராகுல் காந்தி சொல்றாரு உச்ச சாதியினர், அந்த விஷயத்தை கேரளாவில் பார்த்து எதிராக சொன்னார்.
ரைட்டு ரைட்
அப்போ RSS உடைய முன்னோர்களுக்கு விரோதமாக இருந்தவர் விவேகானந்தர்.
ரைட். நன்றி சார். நம்ம அதுக்குள்ள வேற வேற தலைப்புக்குள்ள போவேன்னா நான் வைத்தியலிங்கம் சார் வரேன்.
அது ஒரு அதை பக்கம் எல்லாம் முடிச்சுக்கிறேன்.
வைத்தியலிங்கம் சார், நேரம் இல்லை சார், நிஜமா நேரம் இல்லை, நேரம் இல்லை.
இந்த ஒரே ஒரு வார்த்தை, நான் இன்னும் ஒரே ஒரு வார்த்தை. இன்னைக்கு ராமன்கிறாரு, ராமன் வந்து கோயிலுக்கு ரெண்டாவது முறையும் போனார், நல்லா புரிஞ்சுங்க.
நீங்க சுருக்கமா. ரைட்
அதுவும் எடுபடல உத்தரப்பிரதேசத்துல.
ரைட், நன்றி.
அவர் என்ன செய்யறாரு, தன் மதத்தை கூட தெரியல. மதம் என்பது என்ன?
ரைட் சார். சார், நம்ம டாபிக் உள்ள வந்து நம்ம பேசிட்டு இருப்போம்.
அவர் இன்னைக்கு ஆன்மீக பயணம், இந்த டாபிக் தான் வர்றேன்.
நான் வைத்தியலிங்கம் சார் போயிட்டு நான் வரேன். நான் பேசுறேன்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் தான்.
வைத்தியலிங்கம் சார் அவர் ஒரு சுற்று தான் முடிச்சிருக்கோம்.
ஆன்மீக பயணம் இது இல்லை, இது மதவெறி பயணம் என்பதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது.
ரைட் ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
எங்க
உங்களுடைய மேனிஃபெஸ்டோ தான் உங்களுக்கு வில்லன் அப்படின்றாரு.
கடைசியா ரவீந்திரன் துரைசாமி சொன்ன மாதிரி modi அமித்ஷாவும் சொல்லிட்டாங்க, ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வருவாங்கன்னு. அப்ப congress அவங்க
modi அமித்ஷா சொன்னார். ஓ,
இல்ல எங்க
ரெண்டு பேருமே
எதிர்கட்சிகள்.
இல்ல இல்ல,
சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேரும் சொன்ன மூணாவது நம்ம இவரும் சொல்லிட்டாரு,
இப்ப
இல்லை, நம்ம நேரம்
நம்ம
ஒரு தொழிலதிபர்
இல்லை, நேரம் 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 நான் வரேன் வரேன்
கேளுங்க, நம்ம
சொல்லியிருக்காரு.
வரேன் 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 வரேன்.
நல்ல ஒரு அவரும் சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல
இல்லை, நேரம் இல்லை, அவர் மட்டும்.
அதனால யாரு பிரதமர் நாங்க பாத்துக்கிறோம்.
சரி,
ஆடு நனையதுன்னு ஓனாய்
இல்ல
அழைய வேண்டாம்.
கவலைப்படாத.
ரைட்.
ஏன் இல்ல இல்ல.